பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே மீண்டுமாய் உங்களை யாவரும் இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ச்சியாக உங்களோடு கூட நான் இந்த பிரசித்தப்படுத்துங்கள் என்ற வார்த்தை மூலமாக உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். முதலாவது நான் அந்த வார்த்தையிலே தேவனுடைய வாசனத்தை நம்ம பிரசித்தப்படுத்தணும். ரெண்டாவது பாகத்திலே ஆண்டுடைய நாமத்தை பிரசித்தப்படுத்தணும். மூன்றாவது அவருடைய வல்லமைகளை பிரசித்தப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதம் அறுபத்தி எட்டாம் சங்கீதம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நம்ம வாசிப்போம். தேவனுடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துங்கள், அவருடைய மகிமை இஸ்ரவேல் மேலும் அவருடைய வல்லமை மேக மண்டலங்களின் மேலும் உள்ளது. ஹல்லேலூயா. இங்கே தாவீது என்ன சொல்றாரு? அவருடைய வல்லமைகளை பிரசித்தப்படுத்துங்க, அவருடைய மகிமை இஸ்ரவேல் மேலும் அவருடைய வல்லமை மேகஸ்தானங்கள் மேலும் உள்ளது. ஹல்லேலூயா. அந்த வல்லமைகளை நாம் பிரசித்தப்படுத்த வேண்டும். ஆமென். பனிரெண்டு வருஷமாக ஒரு பெரும் பாடுள்ள ஸ்திரீ, மிகவும் வருத்தத்தோடு இருந்த ஒரு ஸ்திரீ இயேசுவை தொட்ட பொழுது அந்த அவருக்குள் இருந்த வல்லமை புறப்பட்டு தொட்ட மாத்திரத்துல அவள் சுகமானாள். எத்தனை வருஷம்? பன்னிரண்டு வருஷம். இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? ஏசப்பாவுடைய வல்லமை உங்க வாழ்க்கையில வரும் பொழுது தொட்ட மாத்திரத்திலே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கலண்டு போகும். அப்படிப்பட்ட வல்லமைகளை நீங்கள் பிரசித்தப்படுத்துங்க. யோபு அழகாக சொல்லுகிறார் முப்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டுல, இதோ தேவன் தம்முடைய வல்லமையை உயர்ந்திருக்கிறார், அவரை போல போதிக்கிறவன் யார்? அவர் எப்படி இருக்கிறாரா? அவர் வல்லமையில உயர்ந்திருக்கிறார், அற்புதம் செய்வதில் உயர்ந்திருக்கிறார். அவரை போல போதிக்கிறவன் யார்? அவரை போல கிரியை செய்கிறவன் யார்? ஹல்லேலூயா. அவருடைய வல்லமை உயர்ந்திருக்கிறதா? யோபு சொல்ற, அவருடைய வல்லமை உயர்த்தப்பட்டிருக்கிறது, அவரை போல போதிக்கிறவன் யார்? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அவருடைய வல்லமை பிரசித்தப்படுத்துங்க. சங்கீதம் எழுபத்தி நான்கு பதிமூணு சொல்லுகிறது, தேவரீர் உம்முடைய உமது வல்லமையினாலே சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலைகளை எல்லாம் உடைத்து. அப்படி வல்லமை எப்படி இருக்குமா? சமுத்திரத்தையே இரண்டாக பிளந்துச்சு. அப்படிப்பட்ட வல்லமையை நீங்க பிரசுத்தப்படுத்துங்க. உன் வாழ்க்கையில எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்த வார்த்தை வல்லமையினாலே அது இரண்டாக பிளந்து போகும். உன் பிரச்சனைக ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும் பொழுது அது இரண்டாக பிளந்து போகும். ஒரு பிரச்சனைகளை பார்த்து நீ பேசும் பொழுது உன் பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போகும். அவருடைய வல்லமையை நீங்கள் பிரசுத்தப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஆமென். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறுல தாவீது இப்படியா சொல்லுகிறார், நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையில உம்முடைய கிருபை மகிழ்ச்சியோட புகழ்வேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறீர். எவ்வளவு தாவீது அழகா ஆண்டவரிடத்தில் சொல்றாரு பாருங்க, நானும் உம்முடைய வல்லமையை பாடுவேன். அவருடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துறது மாத்திரம் இல்ல, அவருடைய வல்லமையை பாடணும். நீங்க ஆண்டவருடைய வல்லமையை பாட பாட பாட, அவருடைய வல்லமைகளை சொல்ல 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 ஆண்டவருடைய கிருபைகள் உங்க மேல இறங்கும், அபிஷேகம் உங்க மேல இறங்கும், ஆவியானுடைய மகிமை உங்க மேல இறங்கும். இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன், அவருடைய வல்லமையை பாடுங்க, அவர் நாமத்தை புகழ்ந்து பாடுங்க. ஹல்லேலூயா. என்ன வாழ்க்கையில் நெருக்கங்கள் வந்தாலும், தாவீதுடைய வாழ்க்கையில் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில அவன் ஒரு நாளும் சோர்ந்து போல. அவன் ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவர் நோக்கி கூப்பிடுகிறான். நானோ உம்முடைய வல்லமையை நான் வல்லமை பாடி காலையில புகழ்ச்சியோட ஒரு கிருபை மகிழ்ச்சியோட பாடுவேன், புகழ்வேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலே இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் எவ்வளவு நெருக்கம் வந்தாலும், எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அவருடைய வல்லமையை பிரசித்தப்படுத்து, அவருடைய வல்லமையை பாடு. ஹல்லேலூயா. அவரே உனக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருப்பார், உனக்கு அவர் துணையாய் இருப்பார். ஆமென். அவருடைய வல்லமையை பிரசித்தப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக.